இன்னைக்கு நாளைக்கு இன்னும் ரெண்டு மூணு நாட்களுக்கு, ஏன் ஒரு வாரத்துக்கு கூட பார்த்தீங்கன்னா நம்ம தல அஜித் ரசிகர்களுக்கு திருவிழா தான். ஏன்னு உங்களுக்கு தெரியும், குட் பேட் அக்லி படம் ரிலீஸ் ஆக போகுது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த ஒரு வாரம் கழிச்சு அடுத்த ஒரு மாசத்துக்கு நம்ம நடிப்பின் நாயகன் suriya ரசிகர்களுக்கு திருவிழா தான். ஏன்னு உங்களுக்கும் தெரியும். karthik subbaraj இயக்கத்தில் நம்ம suriya நடிச்சிருக்கிற retro படத்தை மே ஒன்னாம் தேதி ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த ஒரு மாதம் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன்ஸு, இன்டர்வியூஸ் களைகட்ட போகுது. குறிப்பாக suriya அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுப்பாரு அப்படின்னு எல்லாருமே நம்புகிறாங்க இண்டஸ்ட்ரியில். அந்த அளவுக்கு படத்தோட அவுட்புட்டு வந்திருக்கான். ஸோ படத்தோட அவுட்புட் வந்தாவே இயல்பாகவே ரொம்ப ரொம்ப எனர்ஜியாக அந்த படத்தை ப்ரொமோஷன் பண்ண ஆரம்பிப்பாங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ப்ரொமோஷன் அப்படின்னா ரெண்டாயிரம் கோடி வசூலாகும், மூவாயிரம் கோடி வசூலாகும் அப்படிலாம் கிடையாது. இந்த படத்தோட கண்டென்ட் நல்லாயிருக்கும், உங்களுக்கு பிடிக்கும், நாங்கள் இப்படிலாம் கஷ்டப்பட்டிருக்கோம், நீங்கள் வந்து கண்டிப்பாக தியேட்டரில் பாருங்கள் அப்படிங்கிறதையே வேறு வேறு டோனில் ஆடியன்ஸ் கனெக்ட் ஆகிற மாதிரி பல இன்டர்வியூகளை சொல்லணும், விழாக்களில் சொல்லணும். இதுதான் ஒரு நல்ல ப்ரொமோஷன் யுத்தி. இந்த படத்து மேலே ஆடியன்ஸ்க்கு ஒரு நம்பிக்கை வர வைக்கணும், அதுதான் மெயின். ஸோ இந்த retro படத்தோட ஃபர்ஸ்ட் கிளிம்ஸ்லேருந்து கடைசியாக வெளியான சிங்கிள் வரையும் பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட வெற்றி மிகப்பெரிய வெற்றியாக இருக்க போது. ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி இந்த படத்தோட ப்ரொமோஷன் இப்போ களைகட்ட போகுது. இந்த படத்தோட ஆடியோ லான்ச் எப்போ நடக்கும்னு நம்ம ரசிகர்கள் தொடர்ந்து கேட்டு தான் இருந்தாங்க. இப்போ நம்ம சோர்ஸிங் மூலம் வந்தது பார்த்தீங்கன்னா என்ன தேதி, என்ன லொக்கேஷன் எல்லாமே தெரிய வந்திருக்கு. வர ஏப்ரல் பதினெட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா இந்த retro படத்தின் பிரம்மாண்டமான ஆடியோ லான்ச் நடக்க போகுது. இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி இப்போ வந்து ஒரு சாய்ராம் காலேஜோ இல்லை வேற ஏதோ காலேஜ்லேயோ நடக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனால் கிடையாது. சென்னையில் இருக்க நேரு ஸ்டேடியத்தில், அது இண்டோர் ஸ்டேடியத்தில் மிக முக்கியமான ஒரு விழாவாக நடக்க போகுது, பிரம்மாண்டமான விழாவாக நடக்க போகுது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சீஃப் கெஸ்டாக ஒரு மிக முக்கியமான விஐபி அழைக்கலான் இருக்காங்க. ஒரு பக்கம் எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா உலகநாயகன் கமலஹாசன் வரப்போறாரு அப்படிங்கிறாங்க. இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா இல்லை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கலந்துக்க வர போறாரு அப்படிங்கிறாங்க. கண்டிப்பா chief guest Kamal or Rajini அப்படின்னு தான் நமக்கு தெரிய வருது. ஏன்னா கமல் suriya வந்து பார்த்தீங்கன்னா கமலோட தீவிர ரசிகர். ஸோ suriya இன்வைட் பண்ணால் கமல் வராமல் இருக்க மாட்டார். இது ஒரு பக்கம். karthik subbaraj சூப்பர் ஸ்டார் ரஜினியோட வெறியர். ஸோ karthik subbaraj கூப்பிட்டா ரஜினி மறுக்க மாட்டார். இது ஒரு பக்கம். ஸோ ரெண்டு பேர்த்துல யாராவது ஒருத்தர் வந்து தான் ஆவாங்க அப்படிங்கிறது தான் இப்போ நமக்கு கிடைச்ச சோர்ஸு. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம் யார் வரப்போறாங்க, இந்த retro படத்தின் ஆடியோ லான்ச்சை யார் சிறப்பிக்க போறாங்க அப்படின்னு.